அண்ணாயிசத்தை அடிமையிசமாக மாற்றி அமித்ஷா காலில் எடப்பாடி பழனிசாமி சரணடைந்து விட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளார். திமுக சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், திமுக தொடங்கப்பட்ட நாள் ஆகியவற்றை இணைத்து முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு கரூர் திருச்சி சாலையில் கோடங்கிப்பட்டி அருகில் முப்பெரும் விழா நடைபெற்றது. முன்னதாக தொண்டர்கள் ஆரவாரத்திற்கு மத்தியில் முப்பெரும் விழா மேடைக்கு வருகை தந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தலைவர்களின் புகைப்படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
அமைக்கப் போகும் திராவிட சுடரே, உங்களின் வியூகம் என்னவென்று தெரியாமல் எதிரிகள்
பின்னர் கட்சி பணிகளில் சிறப்பாக பணியாற்றிய 16 நிர்வாகிகளுக்கு நற்சான்று, பண முடிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பெரியார் விருது திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழிக்கு வழங்கினார். விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் திமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்று தெரிவித்தார். அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான் என்று எடப்பாடி பழனிசாமி உண்மையை பேசியுள்ளதாக விமர்சனம் செய்தார்.
ரெய்டுகளிலிருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடகு வச்சுட்டார். திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார். இன்றைக்கு அவர் திராவிடம்னா என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அதான் வெட்கக்கேடு.
தொடர்ந்து பேசிய அவர், பாஜகவின் கைப்பாவை ஆட்சியை மக்கள் தூக்கி எறிந்தால் திமுக அரசு மீது வன்மத்துடன் ஒன்றிய அரசு செயல்படுவதாக தெரிவித்தார். எந்த மிரட்டலுக்கும் திமுக அஞ்சாது என தெரிவித்த முதலமைச்சர் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு காவி கொள்கை இடையூறு செய்வதாக குற்றம் சாட்டினார். அமித்ஷா காலிலேயே விழுந்த பிறகு முகத்தை மறைக்க கைக்குட்டை எதற்கு என எல்லோரும் கேட்பதாக தெரிவித்தார். ஆட்சியில் இருந்தபோது எதையும் செய்யாத எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டை பாஜகவிடம் அடமானம் வைத்துவிட்டார் என்று குற்றம் சாட்டினார்.
தன்னுடைய கொள்கை அண்ணாயிசம்னு சொன்னாங்க. அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமையிசம்னு மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார். முழுசா நடந்த பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? காலிலே விழுந்த பிறகு முகத்தை மூட கர்ச்சீஃப் எதுக்குன்னு தான் எல்லோரும் கேட்கறாங்க. இப்போ இதுல அவருடைய திறந்தாழ்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?